Vithaigal iyakkam இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். நேற்று கனிமொழி அக்கா என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, அதிமுகவினுடைய தலைமை அலுவலகம் எங்க இருக்குனாக்க அமித்ஷாவினுடைய வீட்டில் இருக்கிறது அப்படின்னு வந்து கனிமொழி அவர்கள் பேசியதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக நேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று வரு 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 வருன்னு வறுத்து எடுத்துட்டாரு கனிமொழி அவர்களை. அது மட்டும் இல்லாமல் நேற்றைய அந்த சம்பவம் நடந்த பொழுது கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய சண்முகம் அவர்களும் என்ன கருத்து சொல்லியிருந்தாங்கனாக்க, அதிமுக இன்னும் அமித்ஷாவினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறதுன்னு அவர் ஒரு பக்கம் சொன்னாரு. அதை விடுத்து காங்கிரஸ் கட்சியில இருக்கக்கூடிய மாணிக்கம் தாக்கூர் எம்பி இருக்காரு இல்லைங்களா, அவரு என்ன பண்ணாருனாக்க அவரும் இதே கருத்தை வந்து சொல்றாரு. பிஜேபியினுடைய அடிமையாக அதிமுக இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேரும் நேற்று ஒரே கருத்தை சொல்றாங்க. இவர்கள் மூவரும் வேறு வேறு கட்சி, அதாவது கூட்டணி கட்சி. இவங்க மூணு பேரும் என்ன தொடர்ச்சியாக நிறுவ பாக்குறாங்க, அல்லது திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள் என்ன தொடர்ச்சியாக நிறுவ பாக்குதுனாக்க பாஜகவினுடைய கட்டுப்பாட்டில் தான் அதிமுக இருக்கிறது அப்படி என்ற ஒரு எண்ணத்தை மக்கள் மத்தியில தொடர்ச்சியாக இவர்கள் நிறுவ பாக்குறாங்க. அப்ப நேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகச் சரியான பதிலடியை கனிமொழி அவர்களுக்கு தந்திருக்காங்க. நாங்களும் கேட்கலாம் கனிமொழியை பார்த்து, ஏங்கா உங்க வீடு எங்க இருக்கு, நீலகிரியில இருக்கா இல்ல பெரம்பலூர்ல இருக்கான்னு நாமளும் கேட்கலாம். ஆனால் தரம் தாழ்ந்த விமர்சனத்துக்கு நாம ஒருபோதும் போக போவது கிடையாது. அப்படிதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று என்ன பேசியிருக்காருனாக்க, என்னங்க நீங்க ஏதாவது கனவுல கனவுல இருந்தீங்களா, வாங்க வந்து பாருங்க, எங்களுடைய அலுவலகம் எங்க இருக்கு, சென்னையில தான் இருக்கு, எப்ப வேணாலும் வந்து பாருங்க அப்படின்னு சொன்னாரு. அதோடு நிறுத்தி விடாமல் உங்கள் அலுவலகம், அதாவது அண்ணா அறிவாலயம் ஒரு இடர்பாடின் போது அது தத்தளித்து கொண்டிருக்கும் போது அதை காப்பாற்றி கொடுத்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காரு. அது என்ன சம்பவம் அப்படின்னாக்க, மதிமுகவாக, அதாவது திமுகவை உடைத்து கொண்டு அண்ணன் வைகோ அவர்கள் மதிமுகவாக பிரிந்து சென்ற போது கிட்டத்தட்ட பதினெட்டு மாவட்ட செயலாளர்கள் அண்ணன் வைகோ அவர்களுடைய பக்கம் நிற்கிறாங்க. அப்படி நிற்கும் பொழுது சீரணி அரங்கத்திலிருந்து, சென்னை சீரணி அரங்கத்திலிருந்து ஒரு மிகப்பெரிய கூட்டம், மதிமுகவினுடைய ஒரு மிகப்பெரிய அந்த தொண்டர்கள் கூட்டம் என்ன பண்ணாங்கன்னாக்க, திமுகவிலிருந்து பிரிந்து போனவர்கள் ஒரு மிகப்பெரிய கூட்டமாக, அது ஒரு கலவரக்காரர்களுடைய கூட்டம் கூட சொல்லலாம். அந்த கூட்டம் என்ன பண்ணுதுனாக்க, அண்ணா அறிவாலயத்தை நோக்கி, அதாவது நம்ம இப்பொழுதைய திமுகவினுடைய தலைமை அலுவலகமாக இருக்குல்ல, அந்த அறிவாலயத்தை நோக்கி அந்த மதிமுக தொண்டர்கள், அதாவது வைகோ பிரிந்து சென்றார்ல, அவருடைய தொண்டர்கள், அவருடைய ஆதரவாளர்கள் அத்தனை பேரும் மிகப்பெரிய ஆயுதங்களோடு அந்த அறிவாலயத்தை கைப்பற்றுவதற்காக சீரணி அரங்கத்திலிருந்து ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டிட்டு போறாங்க. அன்னைக்கு மட்டும் சட்ட ஒழுங்கு நிலைநாட்டுங்கன்னு சொல்லிட்டு புரட்சி தலைவி அம்மா கிட்ட கருணாநிதி போன் போட்டு கெஞ்சல அப்படின்னாக்க அன்னைக்கே அறிவாலயம் செங்கல் செங்கல்லாக உருவ உருவப்பட்டிருக்கும். ஆனால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்ன பண்ணாங்கனாக்க, சரி அது ஒரு கட்சியினுடைய தலைமை அலுவலகம், இவங்க பார்த்துட்டு சும்மா வேடிக்கை பார்த்துருக்கலாம், போய் அடிச்சு நொறுக்கட்டுங்க அந்த வரைக்கும், அதாவது எரியிற வீட்டுல புடுங்கினது லாபம்ன்ற மாதிரி அவங்க நினைச்சிருக்கலாம். ஆனால் அம்மா அவர்கள் அதை செய்யாமல் சட்ட ஒழுங்கை பாதுகாக்கணும், அதே சமயத்துல கருணாநிதி கெஞ்சியதன் காரணமாக காவல்துறையினரை வைத்து மதிமுகவினுடைய அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தினாரு. வைகோ அவர்களுடைய அந்த போராட்டக்காரர்களை கலைந்து போக செய்தாரு. அன்னைக்கு மட்டும் ஜெயலலிதா அவர்கள் ஒரு ஐந்து நிமிடம் கண்ணை மூடி இப்படி மனசாட்சி கழட்டி இப்படி வச்சிருந்தாங்கனாக்க அறிவாலயம் அன்றைக்கே செங்கல் செங்கல்லாக உருவப்பட்டிருக்கும். அப்ப இதையும் மேற்கோள் காட்டுறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். உங்க அலுவலகத்துக்கு ஒரு இடர்பாடு வந்த போது அந்த அலுவலகத்தை காப்பாற்றி கொடுத்தது புரட்சி தலைவி அம்மா அவர்கள், அதிமுக. அதை ஞாபகம் வச்சுங்க கனிமொழி அவர்களே. நீங்க எப்பனாலும் நீங்க எங்களுடைய தலைமை அலுவலகத்துக்கு வந்து பார்க்கலாம், சென்னையில தான் இருக்கு, எப்பொழுதும் உங்க அந்த கதவு திறந்துதான் கிடக்கும், எப்ப வேணாலும் யாருனாலும் வந்து பார்க்கலாம்னு சொல்லியிருக்காரு. அப்படி சொன்னதோடு மட்டுமல்லாமல் இந்த கூட்டம், அதாவது இந்த அறிவாலய தற்குறி கூட்டம் அதிமுகவினுடைய தலைமை அலுவலகத்தை எப்படியாவது நாசம் பண்ணின்னு சொல்லிட்டு நீங்கள் கூலிப்படையினரை வைத்து, ஓபிஎஸ் என்ற கூலிப்படையினரை வைத்து அந்த அலுவலகத்தை தாக்கி அதை சூறையாட பாத்தீங்கல்ல, அதையும் அந்த இடத்துல குறிப்பிட்டிருக்காரு. நீங்கள் கூலிப்படையினரை வைத்து எங்களுடைய அலுவலகத்தை நீங்கள் சூறையாட பாத்தீங்க, ஆனால் உங்களுடைய அலுவலகத்தை நாங்கள் காப்பாற்றி கொடுத்தோம் அப்படின்னு. அலுவலகத்தை மட்டும் அதிமுக என்று காப்பாற்றி கொடுக்கவில்லை. கருணாநிதிக்கு எம்எல்ஏ பதவி சாகும் வரை அவர் எம்எல்ஏவாக இருந்தார்னாக்க அந்த பிச்சையும் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் போடப்பட்டது. ஏனென்றால் அதற்கு அதிமுக தான் ஆதரவு தந்தது. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாரு அப்படின்னாக்க மூன்று மாதங்களுக்கு ஒரு முறையாவது அவர் சட்டமன்றத்துல போயிட்டு கையெழுத்து போடணும். ஆனா கருணாநிதி அவர்கள் அவர் சுய நினைவு இல்லாமல் அவரால் சட்டமன்றத்துக்கு போக முடியாது, அவரால் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவரை நீங்க சட்டமன்றம் பக்கமே அனுப்பல. அப்போ திமுக ஒரு தீர்மானத்தை ஏற்றுது, அதாவது அவருக்கு விலக்களிச்சு அவருக்கு விலக்களித்து ஒரு தீர்மானத்தை ஏற்றுது. அந்த தீர்மானத்தை ஆதரித்தது அதிமுக. ஒருவேளை அந்த தீர்மானம் அன்றைக்கு ஆதரிக்கப்படாமல் இருந்திருந்தால் கடைசி வரைக்கும் சாகர வரைக்கும் எம்எல்ஏவா இருந்தார்ல, சட்டசபைக்கு போகாமலே கருணாநிதி, அப்படி ஒரு வாய்ப்பே அவருக்கு வழங்கப்பட்டிருக்காது. அப்போ அந்த எம்எல்ஏ பதவி என்பது கருணாநிதிக்கு அதிமுக போட்ட பிச்சை. இதையெல்லாம் கனிமொழி அவர்கள் மறந்துவிடக் கூடாது. அதிமுக தலைவர்களாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக எல்லோரையும் வாழ வைத்துதான் பழக்கமே தவிர எதிரியா இருந்தாலும் உங்களை வாழ வச்சுதான் பழக்கம். ஒருபோதும் எதிரியை கூட அவர்கள் காலை வாரி விட்டது கிடையாது. இந்த நன்றி உணர்ச்சியெல்லாம் ஒருபோதும் அந்த திமுக கொத்தடிமை அறிவாலய கும்பலுக்கு ஒருபோதும் இருக்காது. கண்ணை மூடிக்கிட்டு போற போக்குல அவதூறு பரப்பிட்டு போவாங்க. அதிமுக மிக வலிமையாக ஒரு வலிமா வலிமையான தலைவரின் கீழ் கட்டுக்கோப்பாக அது வேலையை அது பார்த்துக்கிட்டு இருக்கு. ஆனா இவங்க என்ன கட்டமைக்க பாக்குறாங்கன்னா இன்னும் பாஜக கிட்டேயே இவங்களை வந்து அடமானம் வச்சிருக்கிறாங்க. பாஜகவினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் தான் அதிமுக இருக்குது என்ற ஒரு பிம்பத்தை இவர்கள் தொடர்ச்சியாக நிலைநாட்ட பாக்குறாங்க. அதிமுக ஒருபோதும் யாருடைய கீழையும் யாருடைய கட்டுப்பாட்டின் கீழும் இருந்தது கிடையாது. அது என்றைக்குமே சுயமரியாதை உள்ள ஒரு தனித்த பேரியக்கமாக தான் இயங்கி வருகிறது. அதற்கு பல உதாரணம் இருக்கு. ஏன்னாக்க அமித்ஷா அவர்கள் வந்து போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணிக்கு வாங்கன்னு எவ்வளவோ நெருக்கடி கொடுத்த போதும் அத்தனை பேரையும் தூக்கி கிடச்சிட்டு இங்க ஒரு நாள் முழுக்க அமித்ஷா அவர்கள் காத்து கிடந்தார் சென்னையில. அவரையும் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு அன்றைக்கு கூட்டணியை உடைத்து கொண்டு வந்தார். எதற்காக?
அதிமுகவினுடைய தலைவர்களான அறிஞர் அண்ணாவையும் ஜெயலலிதா அவர்களையும் விமர்சித்த அண்ணாமலை கூட்டணியில இருந்தபோது அவர் விமர்சிக்கிறாருன்னு சொல்லிட்டு அந்த கூட்டணியை உடைச்சுக்கிட்டு வந்தாரு. அது சுயமரியாதையுள்ள இயக்கம். உங்களை மாதிரி கலைஞர் டிவியில கீழே கூட்டணி பேரத்தை நடத்திக்கிட்டு மேல சிபிஐ ரைடு விட்டவங்க கிடையாது. அப்ப யார் சுயமரியாதை உள்ள தனித்த இயக்கம்? அப்ப யார் யாரிடம் அடிமைப்பட்டு கிடக்கிறார் அப்படின்னு பல கேள்விகள் இருக்கிறது. அப்ப அதிமுக வந்து என்றைக்கும் எப்போதுமே யார் கண்ட்ரோலையுமே இருந்தது கிடையாது. அதே போலதான் இப்ப கூட பாருங்க, எவ்வளவு நெருக்கடிகளை கொடுத்தாங்க மத்தியிலிருந்தும் சரி, இங்க கட்சிக்குள்ள இருக்கக்கூடியவர்களும் சரி, எவ்வளவு நெருக்கடிகளை கொடுத்தாங்க. பிரிஞ்சு போனவர்களை சேருங்க, பிரிஞ்சு போனவர்களை சேருங்க. ஒரு சின்ன திருத்தங்க, அவங்க யாருமே பிரிஞ்சு போகல, விலக்கி வைக்கப்பட்டவர்கள், நீக்கப்பட்டவர்கள், அவ்வளவுதான். அவங்க ஒண்ணு பிரிஞ்சுக்கிட்டு போல, நான் அதிமுக கூட வர மாட்டேன், அவங்க ஒண்ணு பிரிஞ்சுக்கிட்டு போல, அவங்கள நீ வேணாண்டான்னு அதிமுக தூக்கி போட்டுடுச்சு. இந்த திருத்தம், இந்த அழுத்தம் நிறைய பேர் கொடுத்தாங்க, சேருங்க சேருங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொன்னாரு? அதிமுக என்ற தலைமை அலுவலகத்தை ஒருத்தன் போய் உடைப்பான், அவனை நான் கட்சியில சேர்த்துக்கணுமா? இத்தனை பேர் துரோகம் பண்ணிருக்காங்க, அவங்கள நான் கட்சியில சேர்த்துக்கணுமா? அப்ப எவ்வளவு அழுத்தம் கொடுத்த போதிலும் அவர் அசைந்து கொடுத்த பாடில்லை. அப்புறம் எப்படிங்க நீங்க சொல்லுவீங்க அதிமுக வந்து பாஜக கட்டுப்பாட்டுல இருக்கு, அமித்ஷா கட்டுப்பாட்டுல இருக்கு, அதிமுக தலைமை அலுவலகம் அமித்ஷா வீட்டுல இருக்கு அப்படின்னு எப்படி நீங்க சொல்லுவீங்க? அப்ப இதெல்லாம் அவதூறு பேச்சு. இப்ப இவருக்கு பேசிட்டு போயிடுவாங்க, உடனே பின்னாடி அறிவாலயம் இருக்குல்ல, நூறு அறிவாலயம் வந்து நாய்களை வளர்த்து கொண்டிருக்கு, அந்த வெறி நாய்கள் வந்து இதை புடிச்சுக்கிட்டு பின்னாடி பேசுவாங்க, ஆமாங்க இந்த மாதிரி அமித்ஷா வீட்டுலதான் அதிமுக அலுவலகம் இருக்குன்னு சொல்லிட்டு. அப்ப இந்த மக்கள் மத்தியில தொடர்ச்சியாக அது ஊன்றப்படும், ஓ இன்னும் அவங்க கட்டுப்பாட்டுல தான் இருக்காங்க போலன்னு சொல்லிட்டு. இப்படிதான் இந்த மீடியாக்களும் சரி அறிவாலய கும்பலும் சரி தொடர்ச்சியாக அதிமுகவின் மீது வன்மத்தை கக்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த வன்மத்திற்கெல்லாம் செருப்படி கொடுக்கும் விதமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று கனிமொழி அவர்களை போட்டு நாகரிகமாக பொளந்திருக்கிறார். அப்படிதான் நாம சொல்லணும். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த கொத்தடிமை கூட்டங்களை விரைவில் விரட்டி அடிக்கப்படுவார்கள். நன்றி.